நம்ம திருப்பூர் மாவட்டம் தானுங்க. அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1.5 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குதுங்க, கட் ரோடு பேஸ்லேயே. நாம் இது வரைக்கும் நிறைய சினிமா பாடலோட தான் யூடியூப்பில் காடு போடுவோங்க. இன்றைக்கி நம்ம வாய்ஸ் ரெக்கார்டோடு போடுறோமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி என்னங்க, 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. உள்ளூர் 2 போருங்க, கிணறு, சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாம் இருக்குதுங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த 1.60க்கு என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமியை சுற்றியுமே தார் ரோடு பேசுங்க. பாருங்க, தார் ரோடு காமிக்கணுங்களா? இந்த அடுத்து ஒரு காட்டுக்கு முன்னாடி காடு பைபாஸ் ரோடுங்க, 4 வழிச்சாலை ரோடுங்க, பெரிய பைபாஸுங்க. இந்த 1.60க்கு கட் ரோடு பேசும் இருக்குதுங்க, மண் தடம் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. சூப்பராக இருக்குங்க. பூமி சுற்றியுமே உங்களுக்கு தார் ரோடு பேச காமிக்கிறேன் பாருங்கள். பக்கத்துல எல்லாம் பாருங்கள் சாலை எப்படி இருக்குதுன்னு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி ஜல்லிவெட்டியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வரணுங்க. நம்ம பல்லடம் ஜல்லிவெட்டி இருக்குல்லங்க, அதுலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வரணுங்க. இந்த பூமி சுற்றியுமே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் தார் ரோடு பேஸு. இந்த பூமி தானுங்க. சும்மா சூப்பரான பூமிங்க. ஒரு 65 தென்னை மரம், நாட்டு தென்னை மரம் இருக்குதுங்க. அப்போ என்ன நம்மளுக்கு இதில் என்ன ஒரு பெஸ்டஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் தென்னை மரம் 60 சென்ட் எம்டி பூமி. இந்த சோளக்காடு தானுங்க. 1 ஏக்கர் 60 சென்ட் இல்லைங்க. 1 ஏக்கராவுக்கு தென்னை மரம் இருக்குது நம்மளுக்கு, நாட்டு மரம். இந்த மரம் தான் தெரியுது பார்த்தீங்களா, நாட்டு மரம். நல்லா சூப்பரான க்ரோத்துங்குது. நிறைய சின்ன பட்ஜெட்டில் நிறைய கேட்டிருந்தீங்க, இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ போடணுங்க. நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்குது. இதோட தார் ரோடு பேச முடியுதுங்க. இதுலேருந்து இந்த பக்கத்தில் பூமிங்க பாருங்கள், எப்பேற்பட்ட பூமின்னு பாருங்கள். இந்த பூமியை சூப்பரான பூமிங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. தனி கிணறு சர்வீஸு, 2 போரு எல்லாமே இருக்குதுங்க. நம்ம இதிலேருந்து பார்ட்டி நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி வாங்கி கொடுக்குறணுங்க. போன மாதத்துலேயும் இந்த மாதத்துலேயும் மட்டும் கிட்டத்தட்டங்க ஒரு 6-7 பேர்த்துக்கு கிரையம் பண்ணி கொடுத்துருக்குறனுங்க. கோயம்புத்தூர்காரருக்கு, பல்லடத்துக்காரருக்கு, சிங்காநல்லூர்காரருக்கெல்லாம், பீளமேட்டுக்காரருக்கெல்லாம். அவங்களுக்கு நல்ல உகந்த பூமிங்க இந்த பூமி. 1 ஏக்கர் 60 சென்ட் இல்லைங்க. 1 ஏக்கருக்கு தென்னை மரம் இருக்குதுங்க இதில், நாட்டு மரம். அப்போ 60 சென்ட் மட்டும் எம்டி பூமியாக வருதுங்க இதில். நல்ல குரோத்துங்க. நம்ம வீடியோ பார்த்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது உடனடியாக சேலாகக்கூடிய பூமிங்க. இந்த நேரில் பார்க்கணும்னா என்னோடய செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பைபாஸுக்கு ஒரு காட்டுக்கு பின்னாடி காடுங்க. 94 42 76 58 78. நன்றி, வணக்கம்.